இந்த விழாவுக்கு ஏன் வரவில்லை என்றால் அழுத்தத்தின் காரணமாக, கூட்டணி அழுத்தத்தின் காரணமாக thirumavalavan வரவில்லை அப்படின்னு விஜய் பேசினாரு.
நான் அந்த அங்க இருந்தேன் அவர் பேசினப்போ.
அப்போ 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 நான் எப்படி வெளிப்பட்டேன்? எனக்கு என் என்னுடைய ஸ்டைலே அது கிடையாது. பதினஞ்சு வருஷமாக மீடியாவை வந்து க வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், விவாதங்களில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். எங்கள் தலைவரே வந்து என்கிட்ட தான் கேட்டார், உங்கள் ஸ்டைலே இது இல்லையே, ஏன் எமோஷ்னல் ஆகிட்டீங்கன்னு கேட்டார். அப்போ நான் எமோஷ்னல் ஆகக்கூடிய இடத்துக்கு போயிட்டேன். ஏன்னா அது எங்கள் தலைவரை நோக்கிய ஒரு மலிவான விமர்சனமாக விஜய் செய்கிறார். அவர் ஒரு தலைவர், இவர் ஒரு தலைவர். அப்போ ஒரு தலைவர் இன்னொரு தலைவர் குறித்து ஒரு கூட்டணி அழுத்தத்தால் இவர் வரலன்னு சொன்னால் இவர் முடிவெடுக்க முடியாதவர், மற்றவங்க பேச்சை கேட்டு நிர்பந்தத்துக்கு ஆட்பட்டு இருக்காருங்கிறது எங்களை எங்களுடைய லீடர்ஷிப்பையே வந்து கொஸ்டின் பண்ணுது. அதை பொறுத்துக்கிட்டு என்னால் இருக்க முடியாது. அப்போ என்னுடைய இயல்பை மீறி நான் அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணுறேன். அது வந்து திமுகக்காக பண்ணதா அல்லது என் கட்சிக்காக பண்ணதா? அப்போ திமுக நோக்கி எங்கள் அணியை நோக்கி ஒரு குற்றச்சாட்டு வந்தாலும் ரியாக்ட் பண்ண வேண்டியது எங்கள் கடமைங்க. எங்கள் கட்சியை நோக்கி வரும்போது எப்படி ரியாக்ட் பண்ணுறோமோ அப்படித்தான் அணியை நோக்கி வரும்போது ரியாக்ட் பண்ணுவோம், எங்கள் தொகுதியை நோக்கி வரும்போது ரியாக்ட் பண்ணுவோம். அப்புறம் அது செய்யலைன்னா அப்புறம் எதுக்கு இங்கே நாங்கள் இருக்கிறோங்கிறேன். நாங்கள் ஒரு கட்சியில் இருக்கிறோம், கட்சியை நோக்கி வந்தால் ரியாக்ட் பண்ணுறோம். ஒரு கூட்டணியில் இருக்கிறோம், கூட்டணி நோக்கி வந்தால் ரியாக்ட் பண்ணுறோம். ஒரு தொகுதி எம்எல்ஏ இருக்கு, தொகுதியை நோக்கி வந்தால் ரியாக்ட் பண்ணுறோம். இதில் என்ன பிரச்சனை?